ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம MaareesanPublicReview படம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த படத்தோட ரிவ்யூ அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போ வேற லெவலில் வந்துட்டு இருக்குது. படம் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாருமே அப்டேட்ஸ் கொடுத்துட்டு வராங்க. ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இப்போ தலைவர் பார்த்துட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ தலைவர் பார்த்துட்டு படம் வந்து வேற லெவலில் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. ஜெயிலர் டூ படத்தோட ஷூட்டிங்லேயே இப்போ தலைவர் இருக்காரு. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த MaareesanPublicReview படத்தோட ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு தலைவருக்கு. ஸோ படம் வந்து பயங்கரமாக வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்களாமா. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் ஷூட்டிங் இருக்க ஸ்பாட்ல இருந்தே பார்த்தீங்கன்னா படத்துக்கு போயிருக்காரு. படத்தை பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்காரு. படம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக வந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு வடிவேலோட பர்ஃபார்மன்ஸ் வந்து தெரிய விட்டுருக்காப்ல. ஸோ இதுக்கு முன்னாடி மாமன்னன் படத்தில் எந்த அளவுக்கு ஒரு கியூரியாசிட்டியும் எந்த அளவுக்கு ஒரு நடிப்பு இருந்துச்சோ அதை விட டபுள் மடங்கு பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்காரு இந்த படத்துக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ யாரெல்லாம் இப்போ இந்த படத்தை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தியேட்டரில் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மாமன்னன் படத்தில் நம்ம ஃபஹத் ஃபாசில் அண்ட் வடிவேல் ரெண்டு பேத்துக்குமான அந்த ஒரு ஸ்க்ரீன் பிரசன்ஸாக இருக்கட்டும், ரெண்டு பேத்துக்குமான அந்த ஒரு கான்ஃபிளிக்டாக இருக்கட்டும் பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ அதுலேயும் நம்ம ஃபஹத் ஃபாசில் பார்த்தீங்கன்னா ஒரு படி மேலே போய் சம்பவம் பண்ணியிருந்தாரு. இப்போ அதை தொடர்ந்து நம்ம MaareesanPublicReview படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபஹத் ஃபாசிலோட நடிப்பு வந்து வேற லெவலில் இருந்துச்சு. அதை வந்து நம்ம படத்தோட ட்ரெய்லர் கட்லேயே பார்த்துருந்தோம் எந்த அளவுக்கு நம்ம ஃபஹத் ஃபாசிலோட நடிப்பு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா MaareesanPublicReview படத்துக்கான அந்த ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்பிட்டு வேற லெவலில் வந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம SuperStarரும் பார்த்தீங்கன்னா இப்போ படத்தை பார்த்துட்டாரு அப்படின்ற மாதிரி தகவல் கிடைச்சிருக்கு. படத்தை பார்த்துட்டு மரண பங்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூ அப்படின்றது கொடுத்துட்டு வராரு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் அந்த தகவலுக்கு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you miss friends.